MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
சிஏஏ சட்டத்தால் சிறுபான்மையின மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதை அதிமுக ஒருபோதும் அனுமதிக்காது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது பற்றின கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரகாஷ் இணைகிறார். வணக்கம் பிரகாஷ். எடப்பாடி பழனிசாமி இது போன்ற ஒரு செய்தியை கூறியிருக்கிறார். இதன் கூடுதல் விவரங்கள் என்ன?
இந்தியாவில் வசிக்கும் வெளிநாட்டவருக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டத்தில் சட்டத்தை பாஜக அரசு திருத்தியிருக்கிறது. அதாவது பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளில் இருந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்பு இந்தியாவில் குடியேறிய முஸ்லிம் அல்லாத மத பிரிவினருக்கு குடியுரிமை வழங்குவதற்கு இந்த சட்டமானது வழிவகை செய்கிறது. இந்த சட்டம் விரைவில் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்து எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கின்றன. பல அரசியல் தலைவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமியும் இது தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார். அதுல சிஏஏ சட்டத்தால் சிறுபான்மையின மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதை அதிமுக ஒருபோதும் அனுமதிக்காது என்று தன்னுடைய ஒரு அவருடைய பதிவில அவர் தெரிவித்திருக்கிறார். சிஏஏ சட்டத்தால் தமிழகத்தில் உள்ள இஸ்லாமியர்களுக்கும் ஏழு தமிழர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டால் அரசு பார்த்து கொண்டு சும்மா இருக்காது என்பதை ஏற்கனவே அதிமுக ஆட்சியின் போது சட்டமன்றத்திலேயே நாங்கள் தெரிவித்தோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் மதவாத நாடக எதிர்ப்பு ஒன்றையே அரசியல் மூலதனமாக்கி சிறுபான்மை மக்களை ஏமாற்றி ஆட்சியில் இருக்கும்போது பாஜகவுடன் கூட்டு, ஆட்சியில் இல்லாத போது எதிர்ப்பு என்று சிறுபான்மையினருக்கு துரோகம் செய்து வருகிறது திமுக என்று தன்னுடைய பதிவில் தெரிவித்திருக்கிறார். சிறுபான்மையின மக்களை பாதிக்கும் என்ஐஏ, யுஏபிஏ சட்டங்களை எல்லாம் ஆதரித்துவிட்டு வெறும் அறிக்கையிலும் மேடைகளில் பேச்சுகளிலும் மட்டுமே பாஜக எதிர்ப்பை காட்டிவிட்டு மறுபுறம் பொன்னாடை போர்த்தி அவர்களுக்கு வரவேற்பு அளிப்பதை சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி, அதிமுக எப்போதுமே சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பு அரணாக இருக்கும், இன்றும் அடக்குமுறை சட்டங்களை உறுதியாக எதிர்க்கும் என்று தன்னுடைய பதிவில் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.